அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஹது போர்க்களத்தில் நடந்த இறுதி நிகழ்வுகள் பற்றிய தகவல்களை கடந்த வாரம் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உஹது போருக்கு பின் நபி அவர்களின் மனநிலை எப்படி இருந்தது, அவர்கள் மேற்கொண்ட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருந்தது என்பதை பற்றிய தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முஸ்லிம்கள் உஹதிலிருந்து திரும்பிய அன்று அவர்களுக்கு அசதியும் களைப்பும் எவ்வளவுதான் அதிகமாக இருந்த போதிலும் அவங்க தங்களுக்குள்ளே பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்த பிறகே அன்றைய இரவை கழித்தார்கள். மதினாவின் தெருக்களிலும் அதன் வாயில்களிலும் வீரர்கள் பாதுகாப்பிற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாங்க. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதிலும் ஒரு பிரிவினர் ஈடுபட்டிருந்தாங்க. எந்த திசையிலிருந்தும் எதிரிகள் மூலம் ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு அவர்கள் சந்தேகப்பட்டதுனால மிகவும் விழிப்புடன் இருந்தாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைமையை யோசிக்கிறாங்க. போரில் தங்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று குறைஷிகள் சிந்திக்க தொடங்கினால் அதற்காக கை சேதமடைந்து மதினாவின் மீது இரண்டாவது முறை போர் தொடுக்க திரும்பி வரலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் அவர்களுக்கு தோன்றுகிறது. அதனால எதிரிகளை பின்தொடர்ந்து சென்று மதினாவின் எல்லையை விட்டே அவர்களை விரட்டடிக்க வேண்டும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. இந்த நிலையிலேயே அன்றைய இரவை கழிக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலை, அதாவது ஹிஜ்ரி 3 ஷவ்வால் பிறை 8 ஞாயிற்றுக்கிழமை காலை எதிரிகளை சந்திப்பதற்கு முஸ்லிம்களை ஆயத்தப்படுத்துறாங்க. உஹது போரில் கலந்து கொண்டவங்க மட்டும்தான் தம்முடன் வர வேண்டும் என்று நிபந்தனையும் விதிக்கிறாங்க. அப்துல்லா இப்னு உபை நானும் வர்றேன் அப்படின்னு சொன்னதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்துடுறாங்க. இப்போ முஸ்லிம்கள் அனைவரும் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த காயம், களைப்பு இவை எதையும் பொருட்படுத்தாம நபி அவர்களின் அழைப்புக்கு புறப்பட தயாராயிடுறாங்க.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் மதினாவில் இருந்து 8 மைல்கள் தூரம் உள்ள ஹம்ரா உல் அசத் என்ற இடத்துக்கு வந்து முகாமிடுறாங்க. அந்த இடத்துல மஅபத் இப்னு அபு மஅபத் என்பவர் நபி அவர்களிடம் வந்து இஸ்லாத்தை தழுவுகிறார். பிறகு அவர் சொல்றாரு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்கள் தோழர்களுக்கு ஏற்பட்ட நிலை எங்களுக்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்குது. நான் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீ அபு சுபையானிடம் சென்று அவரை எங்களை விட்டு திசை திருப்பி விடு அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளை பற்றி பயந்த மாதிரியே நடந்தது. அந்த குறைஷி கூட்டம் மதினாவிலிருந்து 36 மைல் தொலைவில் உள்ள ரவுஹா என்ற இடத்துக்கு வந்தபோது ஒருவர் மற்றவரை குறை கூறிக்கொண்டும் பழித்து கொண்டும் பேசுறாங்க. அதாவது, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? ஒண்ணுமே செய்யல. அவர்களில் சில வீரர்களைத்தான் கொண்டிருக்கீங்க. தலைவர்கள் எல்லாம் உயிரோடு தானே இருக்காங்க. அவங்க உங்களோடு போர் செய்ய மக்களை திரட்டிட்டு வரலாமே. அதனால திரும்பி மதினாவுக்கே போவோம். நம்முடைய ஆற்றல் முழுவதையும் காட்டி அவர்களை அடியோடு ஒழித்து விட்டுத்தான் திரும்பணும் அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஆக்ரோஷத்தோட பேசுறாங்க. இப்போ குறைசிகளின் முக்கிய தலைவர்கள்ல ஒருவரான சஃப்வான் இப்னு உமையா சொல்றாரு, என் கூட்டத்தாரே, அப்படி நீங்க செய்யாதீங்க. ஏன்னா உஹது போர்ல கலந்துக்காம தங்கிவிட்ட முஸ்லிம்களை எல்லாம் முகமது ஒன்று சேர்த்து உங்களை தாக்கக்கூடும் அப்படின்னு நான் பயப்படுறேன். நாம திரும்பி போயிடலாம். வெற்றி உங்களுக்குத்தான் கிடைச்சிருக்கு. நீங்க மீண்டும் மதினா சென்றால் அவர்கள் வெற்றி பெற்று நீங்கள் தோற்று விடுவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சஃப்வான் சொன்ன ஆலோசனையை அவர்களில் பெரும்பாலானவர்கள் ஏத்துக்கல. இப்போ மதினாவுக்கு மீண்டும் போக வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அபு சுபையான் தன் படைகளை கிளப்புவதற்கு ஆயத்தமாறாரு. அந்த நேரத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாத்தை தழுவிய மஅபத் இப்னு அபு மஅபத் குறைஷிகள்கிட்ட வர்றாரு. அபு சுபையானுக்கு இவர் முஸ்லிமானது தெரியாது. அதனால அபு சுபையான் அவரை பார்த்து, மஅபத்தே, ஏதாவது செய்து உண்டா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த மஅபத் ஒரு கற்பனையான போரை அபு சுபையான் கண்முன் கொண்டு வந்துட்டு சொல்றாரு, அபு சுபையானே, முகமது தன் தோழர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு மதினாவை விட்டு புறப்பட்டுட்டார். நான் இதுவரை பார்த்திராத ஒரு பெரும் படையோட அவர் உன்னை தேடி வர்றாரு. அன்றைய உஹது போர்ல கலந்து கொள்ளாதவர்களை எல்லாம் அவரோடு சேர்த்துக்கிட்டு வர்றாரு. உங்களுக்கு எதிராக அவர்களிடம் இருக்கும் கோபத்தை போன்று இதுவரையில நான் வேற யாரிடமும் பார்த்ததே இல்லை.
இதை கேட்ட அபு சுஃபியான் மிகவும் அதிர்ச்சி அடைகிறார். இப்போ எதிரிகளின் நம்பிக்கையும் வீரமும் தளர்ந்து ஒருவித பயமும் திடுக்கமும் ஏற்படுது. அதனால மக்காவுக்கு திரும்புவதுதான் நல்லது அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. அதே நேரத்தில் முஸ்லிம் படைகள் தங்களை தேடி வருவதை தடுப்பதற்கும் யோசனை பண்றாங்க. இந்த நேரத்தில் மதினா சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வியாபார கூட்டத்தை வழிமறைச்சி அபு சுபையான் சொல்றார், இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நீங்க முகமதுகிட்ட எத்தி வச்சீங்கன்னா, நீங்க அடுத்த தடவை மக்கா வரும்போது உங்களின் ஒட்டகம் சுமைதாங்கும் அளவுக்கு நான் காய்ந்த திராட்சையை தருவேன் அப்படின்னு அபு சுபையான் சொன்னதுக்கு அவங்க ஒத்துக்கிறாங்க. முகமதையும் அவரது தோழர்களையும் வேரோடு அழிக்க நாங்கள் முழு ஆற்றலையும் திரட்டி கொண்டு வர்றோம் என்ற செய்தியை முகமதிடம் சொல்லிவிடுங்கள் அப்படின்னு அபு சுபையான் சொல்லி அனுப்புறார். அந்த கூட்டமும் அவங்க சொன்ன மாதிரியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் எதிரிகளை எதிர்பார்த்து ஷவ்வால் பிறை 9, 10, 11, அதாவது திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்களும் ஹம்ராவுல் அசத் என்ற அந்த இடத்துல தங்கிவிட்டு அடுத்த நாள் மதீனாவுக்கு திரும்பிடுறாங்க. இந்த ஹம்ராவுல் அசத் என்ற இடத்துல போர் எதுவும் நடக்கவில்லை என்றாலும் இந்த நிகழ்வுகளை உஹது போரின் தொடர்ச்சியாகவும் அதன் முடிவாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க. இதுவரையிலும் உஹது போரின் அனைத்து விவரங்களையும் நிகழ்வுகளையும் தேவையான அளவுக்கு நாம தெரிந்து கொண்டோம். ஆனால் இந்த போரின் முடிவு முஸ்லிம்களுக்கு வெற்றியா அல்லது தோல்வியா என்பதை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் பல பேர் நீண்ட ஆய்வு செய்திருக்கிறாங்க. அவர்களின் பெரும்பாலானவர்களின் கருத்து என்னவென்றால், போரின் இரண்டாவது கட்டத்தில் எதிரிகளின் தாக்குதலே ஓங்கி இருந்தது, முஸ்லிம்களுக்கு உயிர் சேதம் அதிகம், போரின் ஒரு பகுதி மக்காவாசிகளுக்கே சாதகமாக அமைந்திருந்தது. இருந்தாலும் இவை எல்லாவற்றையும் வைத்து போரில் வெற்றி அவர்களுக்கு கிடைத்துவிட்டது என்று கூற முடியாது அப்படின்னு பெரும்பாலான ஆய்வாளர்கள் கருத்து சொல்லிவிட்டு அதற்கான காரணங்களையும் சொல்றாங்க. அவை என்னவென்றால், எதிரிகள் முஸ்லிம்களின் இராணுவ முகாம்களை இறுதி வரை கைப்பற்ற முடியவில்லை. முஸ்லிம்களில் எவரும் எதிரிகளிடம் கைதாகவில்லை. எதிரிகள் முஸ்லிம்களின் உடைமைகளில் எவற்றையும் கைப்பற்ற முடியவில்லை. போர்க்களத்திலிருந்து எதிரிகளே முதலில் வெளியேறினார்கள்.
போரில் வெற்றி பெற்றவர்கள் 1-2 நாட்கள் அந்த மைதானத்திலேயே அந்த கால வழக்கப்படி தங்கியிருப்பதை போன்று எதிரிகள் உஹது மைதானத்தில் தங்கியிருக்கவில்லை. போர்க்களத்திலிருந்து மதீனா மிக அருகாமையில் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் இருந்தும் எதிரிகளுக்கு அங்கு நுழைந்து அங்குள்ள செல்வங்களை சூறையாட அவர்களுக்கு துணிவு பிறக்கவில்லை. இந்த ஆய்வுகள் மூலம் நமக்கு தெரிவது என்னவென்றால், முஸ்லிம்களுக்கு பெரிய அளவு நஷ்டம் ஏற்படுத்துவதற்கு உண்டான சந்தர்ப்பம்தான் எதிரிகளுக்கு கிடைத்தது என்பதை தவிர எதிரிகளுக்கு இந்த போரில் வெற்றி கிடைத்தது என்று சொல்ல முடியாது. அதனால் இந்த போரை பொறுத்தவரை இரு சாரார்களில் ஒவ்வொருவருக்கும் ஓரளவு வெற்றியும் தோல்வியும் ஏற்பட்டது. அதனால் தங்கள் முகாம்களை எதிரிகள் ஆக்கிரமித்துக் கொள்வதற்கு சந்தர்ப்பம் கொடுக்காமல் இரு அணியினரும் போரிலிருந்து தாங்களாகவே ஒதுங்கிக் கொண்டார்கள் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், உஹது போருக்கு பிறகு முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட சவால்கள் என்னென்ன, அதை அவர்கள் எவ்வாறு எதிர்கொண்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.